முன்னூற்றி முப்பது குறளும் ஒப்பித்து இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு வாங்கி வந்திருக்கிறார். அவள் பெயர் கயல். ஐந்தாம் வகுப்பு படிக்கிறாள். கயல் அப்படின்னு இந்த பொண்ணு தான் கயல். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளும் ஒப்பித்து திருச்சியிலே இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு பெற்று வந்திருக்கிறார். அவளை வாழ்த்துகிறோம். உட்காருங்க. இப்பொழுது நம்முடைய திருக்குறள் ஆசிரியர் தமிழ் மகிழன் அவர்கள் பிள்ளைகளை திருக்குறள் ஒப்பித்து கற்பார்கள். யுகன் முதலாம் வகுப்பு, அவங்க எழுந்து நில்லுங்க. யுகன் முதலாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி முசலவாக்கம். யுகன். அமுதன் எட்டாம் வகுப்பு, செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மறைமலை நகர். மூன்றாவது ஜெய் கிருஷ்ணன் கிரிஷ் ஏழாம் வகுப்பு, மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப்பள்ளி மாங்காடு. மகதி நான்காம் வகுப்பு, பன்னாட்டு உறைவிடப்பள்ளி காஞ்சிபுரம். இந்த கயல் பேர் வரலையே,
இல்ல, கையில ஏற்கனவே சொல்லிட்டாங்கய்யா. இன்னைக்கு அவங்க தம்பி வந்திருக்காங்க, அதனால அவர்
இன்னைக்கு அவளையும் கேட்பீங்கல்ல, கேளுங்க, நல்லா கேளுங்க, அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கேட்கல, நீங்க சொல்லிட்டீங்க. கையில் வாங்க.
இந்த இந்த பிள்ளைகள் இந்த பிள்ளைகள் அறுநூறு திருக்குறளை யுகன் ஒப்பிப்பார், முன்னூத்தி எண்பது திருக்குறளை அமுதன் ஒப்பிப்பார், ஜெய்கிரேஷ் முன்னூத்தி எண்பது, மகதி முன்னூத்தி எண்பது. அந்த கயல் என்கிற மாணவி மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதும் ஒப்படை ஒப்புவித்து முன்னாலேயே வெற்றி பெற்றிருக்கிறார். இப்பொழுது மேடைக்கு சிறப்பு விருந்தினர் நம்முடைய இதயகீதம் ராமானுஜ அவர்களை அனு அன்போடு அழைக்கின்றேன். நம்முடைய வெற்றி அழகர் அவர்கள் முன்னிலை வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ஜெயராமன், வாங்க.
அன்னை மொழியை அழகார்ந்த செந்தமிழை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் அறிவொளி வீசுகிற ஐயன் திருவள்ளுவ பெருந்தகையை நிமிர்ந்த திருக்குறள் தடத்திலே வழி நடத்தி வருகிற எனது ஆசான் புலவரேறு திருக்குறள் மணி இறைக்குருவனார் ஐயாவை என்னை ஈன்று பிறந்திருந்த அமுதூட்டி அறிவூட்டி அழகு பார்த்திருந்த என் அம்மை கல்விக்கரசியாரை நாளும் பொழுதும் நெஞ்சில் ஏற்றி போற்றி வணங்குகின்றேன்.
சீரும் சிறப்புமாக திருக்குறளை ஏற்றி போற்றுகிற இந்த திருக்குறள் பேரவை குரோம்பேட்டையில் இன்றைக்கு நான்கு மாணவர்கள் தங்களுடைய திறனை காட்ட வந்திருக்கிறார்கள். இங்கே கூடியிருக்கிற குரோம்பேட்டை திருக்குறள் பேரவையினுடைய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம் செலுத்தி மாணவர்களை திறன் காட்ட அழைக்கிறேன். முதலில் யுகன் வாங்க. யுகன். இவர் இப்பொழுது முதலாம் வகுப்பிலே படிக்கிறார். இவர் இப்பொழுது அறுநூறு குறள்களை ஒப்பித்திருக்கிறார். கேட்டோம். இவருடைய சிறப்பு செய்தி என்னன்னா, இப்பொழுதுக்கு முன்பு ஈராயிரம் ரூபாய் பரிசு பெற்ற கயலுடைய தம்பி இவர். அவளுக்கு சொல்லிக் கொடுக்கிற காலத்திலே, அவள் படிக்கிற காலத்திலே இருந்து அருகிலிருந்து கேட்டு கேட்டே பல குறட்பாக்களை மனப்பாடம் செய்த தகுதிக்குரியவர். ஒன்றிலிருந்து அறுபதுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க நீங்க. முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் சொல்லுங்க.
முப்பத்தி இரண்டு இன்னா செய்யாமை சிறப்பினும் செல்லும் பெறலும் பிறகு செய்யாமை மாசற்றாக்கள் கருத்தினா செய்த கண்ணுமத்தின செய்யாமை மாசற்றாக்கள் செய்யாமை செட்டாக்கள் நடத்தி பெருவியாருந்தும் இன்னா செய்தார் வைத்து ஆறாம் செய்துள்ள அதை நாகருண்டோ பிரிதோ தென்னை போட்டவை தண்ணி தண்ணி
என்ன
இன்னா என தான் உணர்ந்தவை துண்ணாமையினும் பெருங்கன் செயல் எனை தானும் என்ன தான் ஆனா செய்யாமை தலை தண்ணி கிண்ணாமை தான் எங்களை மணி கிண்ணா செயல் பிறக்கினா முப்பது தனி தமக்கு நம்பிக்கை தாமையாலும் நோய் எல்லாமே நோய் நோய் செய்ய வேண்டுபவர் நோய் செய்ய நோய் வேண்டுபவர்.
குறள் இன்னும் தெளிவுபடாத சிறு மழலை சொல். இதைத்தான் குறள் எனது யாழ் எனதுன்னு ஐயன் சொன்னார்னு நினைக்கிறேன். இன்னொரு எண் சொல்லுங்க. அறுபதுக்குள்ள. நாற்பது.
நாற்பது கல்வி கற்க கற்றதர கற்பவை கற்றபி நிற்க கற்றதர என்னம்பை அடி எழுத்தம்பை இரண்டு கண்ணம்ப வானத்தில் கற்ற முகத்து புண்ணுடைய கல்லாடம் ஓப்ப தலை குடிவில்லை பெரிய அனைத்தே பிள்ளை துணை உடையாமில்லா பொய்யல் கற்றம் கற்ற கடையரே கல்லால தொற்றனை தூரம் மர கிளமர கற்றினை தூரம் அறி யாரானும் நாராம ஊராம என்னொரு சாணனும் கல்லாடாவாறு ஒருமைக்கான் தான் கற்ற கல்வி ஒரு கேமு இனமா பொழித்து தான் இன்புறுவது உலகிய புற கண்டு காம் ஒருவர் கட்டறிந்தார் கேடுவி செல்லும் கல்வி ஒருவருக்கு மாறெல்லாம் மத்தியவை. அறுவடை ஊக்கமுடைமை உடையன ஊக்கம் ஆட்டில் உடல மற்ற ஒழும் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லால் நீங்கிடும். ஆக்கம என்றவிந்தல்ல ஊக்கு ஒரு நுங்கை துரிய ஆக்கமா என செல்லுங்க செலவுக்கு உடைய துறை வெள்ளத்தன்னே மலநீத்த மலநத்த உள்ள தண்ணீர் உள்ளூர் எல்லாம் உய உள்ள மட்டிலும் தள்ளாமை தள்ளாமல் நீக்கி சிறு தள்ளியும் தள்ளாமல் நீக்கி சிறைத்து படி அம்பி பட்டு உண்ணும் கைது உடமில்லாத உளமில்லாத இட உள்ள தொல்லி மென்னும் கைக்கு பரியரை குறுங்கோட்டாயர் குடித்தாவை ஒரு உணவு குளிர் கேட்டு மக்கள் அதிலேறு
நான் சில கேள்விகள் கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. ஒரு குறள் சொல்றேன், நீங்க அடுத்த குறள் சொல்லணும், சரியா? அரண் எனப்பட்டது இல் வாழ்க்கை அகதும் பிறன் பிழைப்பது இல்லாயும் அன்று.
உயர்த்து வாபாங்க வாபவானு தெய்வத்து வைக்கப்படும்.
தெய்வம் தொழார் கொழுனர் தொழுதெழுவால் பெய்யன பெய்யும் மழை.
தக்காக்க தக்கன பேணி தரசன்னு சொற்கால சொல்லாதே.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
யாமையா கந்த தீமை இவை தொன்று வாடிய நல்ல பிற.
மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்தினப்பாது.
இளங்கோள் மக்கள் என்ன இளவனும் கற்றா ஓடிய. நன்றி வணக்கம்.
சிறப்பு முனிவர் இவன். அடுத்ததாக அமுதன், மறைமலை நகரிலிருந்து வருகிறார். அமுதன் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் படித்திருக்கிறார். ஒன்றிலிருந்து முப்பத்தெட்டுக்குள்ள எண் சொல்லுங்க. சொல்லுங்க யாராவது. பதினெட்டு.
பதினெட்டு வெஃகாமை. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குணமின்றிக் குற்றமும் ஆங்கே தரும். படுபயன் வெஃகி படை படுவு செய்யார் நடுவமை நாடுபவர். சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரை மற்றின்பம் வேண்டுபவர். குலமென்ற புன்மை இலமென்று வேங்குதல் செய்யார் குலமென்ற புன்மையில் காட்சியவர். அஃகி அகன்ற அறிவென்னா யார் மன்றம் வெஃகி வெறிய செயின். அருள் வெஃகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெஃகி பொல்லாத சூழால் கெடும். வேண்டற்க வெஃகி ஆக்கம் விளைபயன் மாண்டற் கடிதாம் பயன். அஃகாமை செல்வத்துக்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறர்க்கு இப்பொருள். அறனறிந்து வெஃக அறிவுடைய சேரும் பெருந்தகை தாங்கே திரு. இரலினும் இன்னாது வெஃகின் மற்றன் விலகினும் இரலினும் வேண்டாமை என்னும் செருக்கு.
இன்னொரு எண் சொல்லுங்க. முப்பத்தெட்டுக்குள்ள.
இருபது பயனில சொல்லாமை. பல்லார் முனைய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும். பயனில பல்லார் முன் சொல்ல நைநில நட்டார்கண் செய்தலின் தீது. நைநிலன் என்பது சொல்லும் பயனிலன் பாரி துரைக்கும் முறை. நயன்சாரா நன்மை நீக்கும் பயன்சாரா பண்பின் சொல் பல்லார் ரகத்து. சீர்மை சிறப்பு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொல்லின். பயனிற்சொற் பாராட்டுவானை மகனெனும் மக்கட் பனியனல். நைநில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அரும்பயன் ஆயும் அறிவினால் சொல்லார் பெரும்பய பிரியார் சொல். பொற்தீண்ட பொற்சாந்து சொல்லார் மரத்தீண்ட மாசறு காட்சியவர். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலாச் சொல்.
அழகா சொன்னீங்க, ஒரு பிழை இல்லை. இன்னும் ஒரே ஒரு எண் சொல்லுங்க.
முப்பத்தி எட்டுக்குள்ள ஒன்பது.
ஒன்பது விருந்தோம்பல். விருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு விருந்து பொறுத்ததால் தான் உண்டல் சாவா மருந்தினும் வேண்டற் பாட்டன்று. ஒருவருந்து வைப்புகளும் வைகளும் ஓம்புகார் வாழ்க்கை ஒருவருந்து வாழ்வல தன்னிருந்து அகரவந்து அகரவந்து செய்யார் உடையும் உகலவந்து நல்விருந்து ஓம்புகாரில் வித்தோம் இடமீண்டு கொள்ள விருந்தோம்பி மிச்சின் விசைவான் புலம் செல்விருந்து ஓம்பி வருவருந்து பார்த்திருப்பார் நல்விழுந்து வானர்த்தவர்க்கு திணை துணை என்பதொன்றில் இணை துணை என்பதொன்றில்லை பிறகு துணை துணை வேள்வி பயன் பரிந்தோம்பி பற்றென்ப வெறிந்தோம்பி வேள்வி தலைப்படாதார் உடைமை உள்ள விருந்தோம்பல் ஓம்ப வடவை வடவார்க்கன் உண்டு. நோப்பர் கொலியம் அணிச்சொல் mugam தெரிந்து நோக்கர் கொலியம் விருந்து.
நான் சில கேள்விகள் கேட்கிறேன். ஒரு சொல் சொல்லுவேன், அந்த சொல் தொடங்குகிற குறளை சொல்லணும், சரியா? அரண்,
அரண்வழி அரண் அரணென பட்டதே இல்வாழ்க்கையத்தும் பிறப்பழி பிள்ளை நன்று.
வையத்து,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரியம் தெய்வத்துள் வைக்கப்படும்.
யாமையா,
யாமைய கன்றவற்றுள் இல்லை என்னை தின்று வாய்மைய நல்ல பிற.
இன்னா,
இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான் நன்னயம் செய்து விடல்.
உடையார் முன்,
உடையார் முன் தம்மை நினைக்க உடையார் முன் இல்லார் முன்
சிறப்பு இனம்.
சிறப்பினும் செல்வம் பேரினும் பிறர்க்கின்ன செய்யாமை மாசற்ற கோல்.
நான் ஒரு குறள் சொல்லுவேன், நீங்க அடுத்த குறள் சொல்லணும், சரியா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் பொய் பெறுவதேவன்.
குடலினது யாழினது என்ப தம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர்.
தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முன் தீரு பேற்றையில்.
அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அறியார் மரத்துக்கும் அகுதே துணை.
பகச்சொல்லை கேலி பிரிப்ப நகைச்சொல்லை நட்பாடல் தேற்றாதவர்.
உம்மையா குற்றமும் தூற்றும் மர்பினார் எண்ணிகொள் ஏதிலால் மாற்று.
பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை உன் தின்பவர்க்கு.
படைகுண்டா நெஞ்ச போல் நன்குண்டா கொன்றன் உணர் சுவை உண்டார் மனம்.
பத்தாவது அதிகாரத்துல மூணாவது குறள் சொல்லுங்க.
முகத்தான் நமது இனிதே நோக்கி அகத்தான இன்சொல் இனிதே அறம்.
இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நாலாவது குறள் சொல்லுங்க.
மறந்தோம் பிற கேடு சூழற்க சொல்லின் அருஞ்சொல்லும் சூழ்ந்தவன் கேடு.
மிக நன்று, உட்காருங்க. அடுத்ததாக ஜெயகிருஷ்.
மகரிஷி வித்யா மந்திர் மாங்காடுல இருந்து இருக்கார். அறத்துப்பால் முழுவதும் படிச்சிருக்கிறார். ஒண்ணுல இருந்து முப்பத்தி எட்டுக்குள்ள ஏதாவது ஒரு சொல்லுங்க. பதினாறா? பதினாறு.
பதினாறு பொறையுடைமை. அகழ்வாரைத் தங்கள் நிலம் போலத் தன்மை இகவாப் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையின் இன்மை வெறுந்தோரால் வன்மையின் வன்மை மடவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஒறுத்தாரை ஒன்றாக வையாய் வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போல் பொதிந்து. ஒறுத்தார்க்கு ஒருநாள் இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோன்பது அறனல்ல செய்யாமை நன்று. மிகுதியின் மிக்கவை செய்தாரைத் தம்தம் தகைய வென்று விடல். தூய்மையார் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தாரை இன்னாச்சொல் நோக்கிற் நோக்கிற்பவர். உன்னார் நோற்பார் பிறர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பார் இன்றே.
இன்னொரு என்ன சொல்லுங்க. நாற்பத்தி ஆறுல முப்பத்தி எட்டுக்குள்ள சொல்லணும். முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு அவா அறுத்தல். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவாப் பிறப்பேனும் மெத்து. வேண்டுங்கா வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டாமை என்ன விடுசெல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பது. தூய்மை என்பது அவா வெண்மை மற்றது வாய்மை வேண்டா வரும். அற்றவர் என்பார் அவா அற்றார் அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றதிலர். அஞ்சுவ தோறும் அரணை ஒருவனை வஞ்சிப்ப தோறும் அவா. தவாவினை ஆற்ற அவாவினை ஆற்றாரிப்பின் தவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃதொன்றில் தவாது மேன்மேல் வரும் இன்பம் இடையறாதீண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். ஆறா இயற்கை அறவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும்.
இப்போ நான் சில கேள்விகள் கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. அஞ்சுவதோறும்
அரணை ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா.
எல்லா விளக்கும் விளக்கல்ல.
சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
இன்னா
செய்தாரை ஒறுத்தல் அவர்நாள் நன்மையும் செய்து விடல். இன்னா இனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பெருங்கை செயல்.
தற்காப்பு.
தோற்கண்டான் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலார் பெண்.
குறள் சொல்றேன், நீங்க அடுத்த குறள் சொல்லணும், சரியா? படைகண்டான் நெஞ்சம் போல் நன்று காலுண்டன் உடல் சுவை உண்டார் மனம்.
அருளல்லது யாது கொல்லாமை கொறல் பொருளல்லது அவ்வூந்தினன்.
சுட சுடர் பொன்போல் ஒளிவுடன் துன்பம் சுட சுட நோக்கிற்பவர்.
தன்னுயிர் தானறப் பெற்றனை ஏனைய மன்னுயிர் எல்லாம் தொடும்.
கொல்லாமை எத்தனாவது அதிகாரம்?
முப்பத்தி மூன்று.
பத்தொன்பதாவது அதிகாரம் என்ன?
புறங்கூறாமை.
முப்பத்தி எட்டாவது அதிகாரம்.
ஊழ்.
ஊழ்ல ரெண்டாவது குறள்.
பேதை படுக்கம் இழவூர் அறிவகற்றும் மாகுலர் உற்ற கடை.
நன்றி. உட்காருங்க. மகதி வாங்க. மகதி பார்க்கறதுக்கு சிறியவா இருக்காங்க, மிகச்சிறந்த குரல் வளமுடையவர். நான்காம் வகுப்பு படிக்கிறார் காஞ்சிபுரத்தில். அறத்துப்பால் முழுமையாக கற்றிருக்கிறார். ஒன்றிலிருந்து முப்பத்தெட்டுக்குள்ள ஏதாவது என்ன சொல்லுங்க. இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார்மேல் இருக்கும் புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். நிலவரை நில்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. நத்தம்போல் கெடு உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதான் தம் நோவான் தம்மை இகழ்வாரை நோவாதவன். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையெனும் எச்சம் பெறாவிடின். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை கொடுத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர்.
இன்னொரு எண் சொல்லுங்க. முப்பத்தி எட்டுக்குள்ள இருபது சொல்லிட்டாங்க. இப்பதான் வேற ஒருத்தர் சொன்னார். பதி பதினாறு சொல்லிட்டாங்க. ஏழு ஏழு
ஏழு மக்கட்பேறு. பெரும உற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவியகுழ். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். தந்தை மகன் காற்றும் நன்றி அவர்த்து முந்தி இருப்ப செயல். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை இன்னொற்றான் கொல் எனும் சொல்.
மிக ஒரு தயக்கம் தொடக்கம் இல்லை சொல்லிட்டு இன்னும் ஒரே ஒரு எண் மட்டும் சொல்லுங்க. இன்னும் ஒரு எண், மூன்று அதிகாரம் சொல்லுங்க. பன்னிரெண்டு.
பன்னிரண்டு நடுவு நிலைமை. தகுதியென ஒன்று நன்றே பகுதியால் பாழ்பற்றொழுக பெறின். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கேமா புடைத்து. நன்றே தரினும் நடுவிகந்தா மாக்கத்தை அன்றே ஒழிய விடல். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லவே நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. கெடுவெல்லாம் என்பதறிக தன் நெஞ்சம் நடுவொழி அல்ல செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி துறவும் தமபோல் செயின்.
மிக இப்ப நான் சில கேள்விகள் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. பத்தாவது அதிகாரத்தில் ஐந்தாவது குறள் சொல்லுங்க.
பணியுடை நின்சொல நாதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற.
இருபதாவது அதிகாரத்தில் நாலாவது குறள் சொல்லுங்க.
நயன்சாரா நன்மை நீக்கும் பயன்சாரா பண்பின் சொல் பல்லார் அவர்க்கு.
நூறாவது குறள் சொல்லுங்க. நூறாவது குறள்.
பத்தாவது அதிகாரத்துல கடைசி குறள்.
இனிய உளவாக இன்னாத கூறல் தனியிருப்ப காய் கவர்ந்தற்று.
இப்ப நான் ஒரு குறள் சொல்றேன், அடுத்த குறள் சொல்லணும் நீங்க, சரியா? நிறைமொழி மாந்த பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.
மிக சிறப்பு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.
யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் அல்ல பிற.
ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல.
உடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றே உடம்போடு உயிருடை நட்பு.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடல். இது ஒரு கடைசி குறள். நீங்க அடுத்த அதிகாரத்துல முதல் குறள்.
பதினாறு பொறையுடைமை. முப்பத்தி ஆறு மெய்யுணர்தல். பொருளல்லவற்றை பொருளென்றுணரும் அருளான மாணா பிறப்பு.
மற்றும் தொடர்பாடவன்குள் பிறப்பருக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை.
யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும்.
இந்த ஆயுத எழுத்து வரக்கூடிய ஒரு அதிகாரம் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நல்லா சொன்னீங்க. கயல் கயல் இந்த இடத்துல ஏற்கனவே இரண்டு முறை வந்திருக்கிறாங்க. முந்நூறு குறள் முடித்த போதும், அப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது முடித்த போதும் கிட்ட. இப்போ நூற்று முப்பத்தி மூன்று எண்ணுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க. நூற்று முப்பத்தி மூன்றுக்குள்ள ஒரு எண். ஆ ஐயா மன்னிக்கணும், இந்த வயசுக்கு நாங்கள் இன்னும் அவங்களுக்கு பொருள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கல. அதுக்கு ஒரு அகவை வேணும். எல்லாரும் இதை கேட்குறாங்க. இந்த குழந்தைக்கு நான் மனப்பாடம் வைக்கிறது ரொம்ப சுலபம். மனப்பாடம் பண்ண வச்சா ஒரு பயனும் இல்லை. பொருளை தங்கள் உள்ளத்தில் உணரணும், அப்போ தான் அதுபடி நடக்க முடியும். பெரியவர்கள் பல பேரும் கேட்குறீங்க இந்த குழந்தைக்கு. ஐயா நாம இன்னும் கொஞ்சம் அகவை கூடணும். என்னுடைய கருத்துப்படி அந்த குறளின் பொருளை அவங்க உள்வாங்கணும். மனப்பாடம் பண்ணி பயன் இல்லை. அதனால அது தக்க அகவை வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித் தருவேன். வளர்ந்த பிள்ளைகள் பலருக்கு நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். பதினஞ்சு பதினாலு வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நிச்சயமா ஒரு நாள் இங்கே வந்து அவர் பொருளும் சொல்லுவாங்க. ஐயா மகிழ்ச்சி, நன்றி. நூற்று முப்பத்தி மூணுக்குள்ள இருங்க ஐயா. மனப்பாடம் பண்ணாதான் பொருளை நன்றாக சொல்ல முடியும். ஒரு சிலர் வந்து மனப்பாடம் ஏன் பண்ணணும், இங்கே கூட ஒரு முறை போ போன வாரம் மாதம் நினைக்கிறேன், ஒரு மிகப்பெரிய அறிவாளி சொன்னார், குறள் எல்லாம் படிக்க வேண்டியது இல்லைன்னு. குறளை படிக்காத அதனுடைய பொருளை எப்படி நீங்கள் உணர்வீங்க? எல்லா குறளையும் படிக்காத அந்த ஆசானுடைய ஐயன் திரிபற்ற அறிவை நீங்கள் எப்படி உயர்ந்தது நீங்கள் கொடுத்து போடுவீங்க? அதனால அது போன்ற கத்துக்குட்டிகள் எல்லாம் இனிமேல் தயவு செய்து அழைக்காதீங்க. குறளுக்கு எதிரானவனை, குறளை குறை சொல்பவனை, அவன் எவ்வளவு செல்வம் உடையவனா இருக்கட்டும், எவ்வளவு ஏந்துகள் உடையவனா இருக்கட்டும், இந்த மேடையில அவனை ஏற்றார். அருள் கூர்ந்து கேட்டுக்கொள்வது. இந்த பிள்ளைகளை நான் ஒரு குடும்பம் குடும்பமா படிக்கிறேன். அவருடைய உழைப்புக்கெல்லாம் எதிர்நிற்கிறவன் யாரா இருந்தாலும் அவன் மரியாதைக்குரியவன் அல்ல. என்னுடைய கருத்து. மகிழ்ச்சிங்க. நூற்று ஒன்று.
நூற்று ஒன்று நன்றியில் செல்வம். வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுன்னா சத்தான் சாய கெடுந்தது.
பொருளான வெல்லாம் என்று ஈயாது மருளான பிறப்பு ஈட்டம் இவர் இசை வேண்டாதவர் தோற்றம் இலக்கு போல எச்சம் என்றென்று கொள்ள ஒருவன் அச்சப்படாதவன் கொடுத்ததும் சொல்லும் மாற்றி அடுக்கிய சுற்றத்தார் சுற்ற பயன். கொடுப்பதும் தூய்ப்பதும் இல்ல கடுக்கிய கோடி உண்டாயினும் ஏதம் பெருஞ்செல்வம் தாம் துவான் தற்க கொண்டிய ஈதல் இயல்பியாதா அற்றார் கொண்டு அற்றாரான் செல்வம் பெருஞ்செல்வம் பெற்றான் தனியன் ஊர்ந்தற்று அச்சப்படாதவன் செல்வம் நடுவுறும் அச்சுமரம் கொழுத்தற்று அன்பொழி கற்றைற்றான் நோக்காலிட்டே ஒன்பது கொள்வான் பிற சீருடை செல்வ சீர்துணி மாறி வழங்கூர் தனியே துவைத்து.
இன்னும் ரெண்டு இன்பத்து பாடல கேளுங்க. நூற்றி ஒன்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி மூணு. எண்பத்தைந்து, எழுபத்தைந்து.
எழுபத்தி எழுபத்தி ஐந்து அரண் ஆற்றுபவர்க்கன் அரண் பொருள் வஞ்சி தன் போற்றுபவர்க்கன் பொருள் மணி நீரும் மண்ணும் மலையும் மலைய நீரர் காரும் உடையதரன். உயர்வு அகலம் திண்மை அணிமை என் நான்கின் அமைவதன் என்றுரைக்கும் நூல் சிறுகாற்பிற் சேரிழத்தலாகி ஒரு பகை ஊக்கம் அழிவதரம் எல்லா பொருளும் உழைத்தா உழைத்தும் நல்லானுடைய தரம் முற்றியும் முற்றாரையும் மயப்படும் முற்றற்கரியதரன் முற்றாற்றி முற்றியாவையும் மற்றாற்றி பற்றிய அவைவதரன் முனைமுகத்து மாற்ற சாய வினை முகத்து வீரைதி மாண்டதரன் எனை மாற்றி தாகிய கண்ணும் வினை மாற்றி இலக்கன் இல்லதரன்.
இன்னும் ஒரே ஒரு ரெண்டு. நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது நெஞ்சோடு புறத்த அவர் நெஞ்சு அவர் காதல் கண்ணும் எவர் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது உறாதவர் கண்ட கண்ணும் அவரை செராயன சேரிய நெஞ்சு கேட்டார்க்கு நட்டார் என்பதே நெஞ்சே நீ பெற்றாங்க அவர் பின் சொல்ல இனி என்ன நின்னோடு சொல்வார் யார் நெஞ்ச துணை செய்து துபாய்க்காமற்று பெறாமை நெஞ்சும் பெரி பெரி நெஞ்சும் உராயுதம் வைத்த நெஞ்சு தனியே இருந்து நினைத்த கலைஞை தினியே இருந்ததே நெஞ்சு நானும் மறந்தேன் அவர் மறக்கல்ல என் மாயா நெஞ்சில் பற்று எண்ணி நீ வா எண்ணி அவற்றிடம் உள்ளும் உயிர்த்தாலும் நெஞ்சு துன்பத்திற்கு அறை துணையாவா தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி தஞ்சம் தமரல்ல ஏறில தாமுடைய நெஞ்சம் துமரல் வழி.
நன்றிகள். மிகச்சிறப்பாக இந்த நால்வரும் தங்கள் திறனை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த திறனை வெளிப்படுத்துவதற்காக தக்க ஒரு மேடையை அமைத்து தந்த குரோம்பேட்டை திருக்குறள் பேரவையினுடைய தலைவர், செயலர், பொருளர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய இறை திருக்குறள் பயிற்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு அலுவலர்களுக்கிடையே தங்களுடைய பிள்ளைகளை அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் நன்றாக சொல்லும் போதெல்லாம் படிக்க வந்து தங்களுடைய திறனை வளர்க்குவதற்காக உழைத்த என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.